அனைவருக்கும் அருள் சரவணனின் அன்பு வணக்கங்கள். இந்த ஆஷாட நவராத்திரி இப்போ வந்திருக்கிறது. வருஷத்தில் 4 முறை நவராத்திரி வரும். அதில் வந்து முதல்ல வர்றது வந்து மகா குப்த நவராத்திரி, சைத்ர நவராத்திரி, ஆஷாட குப்த நவராத்திரி, சாரத நவராத்திரி. இந்த நாளில் ரொம்ப முக்கியமானது வந்து இந்த 2 நவராத்திரி வந்து ரொம்ப முக்கியமானது. ஆஷாட குப்த நவராத்திரி, மகா நவராத்திரி. இந்த நவராத்திரியில் இந்த வருஷம் 2025 வியாழக்கிழமை முதல் நாள் தொடங்கி இது நடக்குது. மொத்தம் 9 நாள் இந்த பூஜையில். முதல் நாள் வந்து மகா காளிக்கான பூஜை. ரெண்டாவது நாள் வந்து மகா தாரா, இந்த தசமகா வித்யாயில் இந்த மகா தாரான்றவங்களுக்கான பூஜை வந்து ரெண்டாவது நாள் வெள்ளிக்கிழமை. அந்த அம்மாவுடைய பேரை சொல்லி அன்னைக்கு பூஜை பண்ணுறது நல்லது. மூணாவது நாள் வந்து லலிதா திரிபுர சுந்தரியோட பூஜை. நாலாவது நாள் பூஜை வந்து மா புவனேஸ்வரியோட பூஜை, புவனேஸ்வரி தாயோட பூஜை. அஞ்சாவது நாள் பூஜை வந்து மகா பைரவியோட பூஜை. ஆறாவது நாள் பூஜை வந்து மா சின்னமஸ்தாவோட பூஜை. ஏழாவது நாள் பூஜை வந்து மா தூமாவதியோட பூஜை. எட்டாவது நாள் பூஜை வந்து மா பகலாமுகியோட பூஜை. ஒன்பது நாளாவது பூஜை துர்கா அஷ்டமி மாதங்கி தேவியோட பூஜை. இந்த 9 நாள் பூஜையும் 10வது நாளாக சனிக்கிழமை கமலா பூஜை. இது வந்து லக்ஷ்மியை நம்ம வீட்டுக்கு வர வைக்கிறதுக்கும் லக்ஷ்மியோட பூஜையை இது சிறப்பாக பண்ணி நம்ம வீட்டில் செல்வம் சேரத்துக்கு வழிவகுக்கும். சரி, இந்த ஆஷாட குப்த நவராத்திரி என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்தில் ஒரு அரசன் வந்து கோசலையில் சுதர்சனன்ற ஒரு அரசன் இருந்திருக்கான். அவனுக்கு வந்து பல இன்னல்கள் வந்து அவன் காட்டில் மறைஞ்சு வாழும்போது ஒரு குருவிங்களோட சத்தத்தை கேட்குறான். அந்த குருவிங்களோட சத்தத்தை வந்து கேட்கும் போது அந்த சவுண்டை அவன் திருப்பி அந்த சத்தத்தை அவனும் செலுத்திருக்கான். அது ஒரு விளையாட்டுத்தனமாகவே அந்த சத்தம் என்னவா இருந்திருக்கு அப்படின்னா, க்ளீம்ன்ற சத்தம் வந்து திருப்பி திருப்பி அந்த விளையாட்டாக செஞ்ச அந்த இது, அந்த மந்திரமானது வந்து அவனுக்கு முன்னாடி துர்கா தோன்றி அந்த அவனுக்கு இருந்த எல்லா கஷ்டங்களையும் நீக்கி அவனுடைய மறைவான வாழ்க்கையிலேருந்து போரில் வெற்றி பெறத்துக்கு அந்த அம்மா கூட இருந்து அந்த அம்மா உதவி பண்ணியிருக்காங்க. அவ்வளோ பிரசித்தி பெற்ற அந்த காளியை கூட நம்ம இந்த நவராத்திரியில் பூஜை பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் ஸ்ருங்கி மகரிஷி வந்து மக்களுக்கு போதனைக்காக ஒவ்வொரு ஊராக அவர் போகிறாரு. அப்போ வந்து ஒரு அம்மா வந்து ஊரில் ரொம்ப கஷ்டப்படுது. அதுக்கு வந்து சொல்ல முடியாத அளவுக்கு துன்பங்களும் துயரங்களும் அதனுடைய வாழ்க்கையில் இருந்திருக்கு. நிறைய மக்கள் வந்து அவர் வந்து பார்க்கும்போது அது வந்து சொல்லுது, தன்னுடைய கணவன் வந்து தப்பான வழிகளுக்கு போகிறார், அவனை திருத்தவும் என்னால் முடியல, எனக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, இதெல்லாம் நான் சரி பண்ணணும், இதுக்கு என்ன பண்ணணும் போது அவர் வந்து இந்த ஆஷாட நவராத்திரி பூஜை நீ மேற்கொண்டுட்டு வா, உனக்கு வாழ்க்கையில் எல்லா வளமும் கிடைக்கும்னு சொல்லி போதிக்கிறார். அப்போ இவ்வளோ பிரசித்தி பெற்ற இந்த ஆஷாட நவராத்திரி, குப்த நவராத்திரி வந்து எதுக்கு ரொம்ப முக்கியமானதுன்னா, வராகி தேவிக்கு வந்து ரொம்ப விசேஷமான ஒரு பூஜையாக கருதப்படுது. நார்த்லேயும் சரி எல்லா ஊர்லேயும் இந்த நவராத்திரியை வந்து முக்கியமாகவே தசமகா வித்தியில வராகிக்கான பூஜையாகவே இதை வந்து கருதி நிறைய பேர் பண்ணிட்டு வராங்க. இந்த வராகி பூஜை வந்து அவ்வளோ ரொம்ப விசேஷமான தன்மைகளை கொடுக்கும். இந்த பூஜையை பண்ணிட்டு வர வர வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி ரொம்ப கிடைக்கும், வீட்டுக்கு பாதுகாப்பு கிடைக்கும், எதிரிகளை வெல்லக்கூடிய தன்மையை கொடுக்கும், வீட்டில் மன நிம்மதியை கொடுக்கும், நோய்கள் அகலும். இந்த மாதிரி பல பயன்களை கொடுக்கக்கூடியது இந்த நவராத்திரி. இந்த நவராத்திரி எப்போ மகா வராகிக்கு பிடிச்ச கிழங்கு வகைகளை வச்சு நெய்வேத்தியம் பண்ணுறதும், மிளகு சாதம் நெய்வேத்தியம் பண்ணுறதும், பூமிக்கு அடியில் கிடைக்கக்கூடிய எல்லா வகையான கிழங்குகளையும் அம்மாவுக்கு படையலாக படைக்கலாம். அது மட்டும் இல்லை, பழ வகைகளை வச்சு பூஜை பண்ணலாம். முக்கியமாக ஜவ்வாது வச்சு பூஜை பண்ணிங்கன்னா ரொம்ப விசேஷம். அதே மாதிரி இந்த மரு, இந்த மாதிரி வாசனையாக இருக்கக்கூடிய எல்லா பூக்களையும் இந்த அம்மாவுக்கு அணிவிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த பூஜையை பண்ணிட்டு வர வர நல்ல மாற்றங்கள் நிகழும். இதை வருடந்தோறும் கடைபிடிக்கிறது இன்னும் விசேஷமானது. இந்த வருடந்தோறும் கடைபிடிக்க முடியல, என்னால் வழிபாடு பண்ண முடியலன்றவங்களுக்கு தான் இந்த நவராத்திரி. அதனால் இந்த நவராத்திரி 9 நாளாவது நம்ம விசேஷமாக பூஜை பண்ணும்போது எல்லா வளங்களையும் சிறப்பும் நம்ம அடைவோம். தாமதமாக இந்த பதிவு போட்டதுக்கு மன்னிக்கணும். வாழ்த்துக்கள். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.